Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், சிக்கன் வறுவல். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். வறுவல் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு மூணு வரமிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டு உடைச்சது, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுவோம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் நல்லா போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இது அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு முறை பரட்டி விட்டுட்டு சிக்கனுக்கு தேவையான மஞ்சள் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வெங்காயம் வதக்கிறதுனால அந்த உப்பு போதும். இப்போதைக்கு நம்ம இதை மூடி போட்டு வைப்போம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் மஞ்சள் உப்புலேயே கொஞ்சம் கறி வேகட்டும். மூடி போட்டு விடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா பாருங்கள், சிக்கன் பீசஸ்லாம் உருண்டு வந்திருக்கு. நான் இது சிக்கன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணலை, வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் பொடி பொடியாக நறுக்குனீங்கன்னா இந்த வறுவல் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இது எல்லாமே சிக்கனில் நல்லா ஒரு முறை போட்டு விடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி விடுவோம். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இடையில இடையில நல்லா ரெண்டு முறை நான் மூணு முறை எடுத்து கிளறி விட்டுட்டே இருந்தேன். இப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. நம்ம வெங்காயம் வதங்குற அளவுக்கு போட்டோம் இல்லை, அவ்வளோதானே போட்டோம். அதனால் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறேன். அடுத்து சீரகம், சோம்பு, பெப்பர் மூணு ஈக்குவலாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த ஒரு ஸ்பூன் மட்டும் பொடி போட்டுக்கிறேன். மிளகாத்தூள்லாம் ஓரளவுக்கு தான் சேர்த்தோம், பெப்பர் தூள் போடுவோமேங்கிறதுக்காக தான். நல்லா ஃபுல்லில் வச்சு நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. இந்த பதத்தில் அப்படியே எடுத்து சாப்பிட்டா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். இந்த சமயத்தில் மேலே மல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கிடலாம். இதுக்கு மேலே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விடுவோம். நல்லா தக தகன்னு இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்மளுடைய சிக்கன் வறுவல் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு பரிமாறலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே உங்களுடைய லைக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள் எங்களுக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளுடைய சிக்கன் வறுவல் ரெசிபியை அனுப்புங்க. Thanks for வாட்சிங்.